இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையிலேருந்து விட்டிருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு காலி பணியிடங்களானது விட்டிருக்காங்க. ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கான காலி பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் விட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு முடித்திருந்தாலே போதுமானது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதான் கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ண அஃபிஷியல் ஷார்ட் நோட்டீஸு. இதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். இது என்ன டைப் ஆஃப் ஜாப் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேலை. எந்த துறையிலேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் tnstc அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துலேருந்து தான் விட்டுருக்காங்க. காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு காலி இடங்களானது விட்டுருக்காங்க. பணிகள் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கான வேக்கன்சி. பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் நமக்கு இருக்க போகுது. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்ததாக பணியிடங்கள் விவரம் பார்ப்போம். அதுவும் மண்டல வாரியாக விட்டுருக்காங்க, அது என்னென்னு பார்ப்போம். மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை. சென்னை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தி நாலு வேக்கன்சியானது விட் விட்டுருக்காங்க. இது வந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர். இது வந்து தனியாக பிரித்து கொடுக்கல, ஓட்டுநருக்கு இவ்வளோ நடத்துனருக்கு இவ்வளோதுன்னு பிரித்து கொடுக்கல, மொத்தமாக தான் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தி நாலு வேக்கன்சியானது மாநகர போக்குவரத்து கழகம் சென்னையிலேருந்து விட்டுருக்காங்க. அடுத்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு சென்னை. இதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினெட்டு வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம். விழுப்புரம் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் விழுப்புரத்தில் எண்பத்தி எட்டு வேக்கன்சியும், வேலூரில் ஐம்பது வேக்கன்சியும், காஞ்சிபுரத்தில் நூற்றி ஆறு வேக்கன்சியும், கடலூரில் நாற்பத்தி ஒரு வேக்கன்சியும், திருவண்ணாமலையில் முப்பத்தி ஏழு வேக்கன்சியும், மொத்தமாக முந்நூற்றி இருபத்தி ரெண்டு வேக்கன்சியானது விழுப்புரம் மண்டலத்தில் விட்டுருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம். சேலம் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் சேலத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி விட்டுருக்காங்க. தர்மபுரியில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. மொத்தமாக நானூற்றி எண்பத்தி ஆறு காலி பணியிடங்களானது விட்டுருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் மண்டலம். அடுத்து கும்பகோணம் மண்டலத்தை பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் நூற்றி ஒரு வேக்கன்சியும், நாகப்பட்டினத்தில் நூற்றி முப்பத்தி ஆறு வேக்கன்சியும், திருச்சியில் நூற்றி எழுபத்தி ஆறு வேக்கன்சியும், காரைக்குடியில் நூற்றி எண்பத்தஞ்சு வேக்கன்சியும், புதுக்கோட்டையில் நூற்றி பத்து வேக்கன்சியும், கரூரில் நாற்பத்தெட்டு வேக்கன்சியும், மொத்தமாக எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. இருக்கிறதுலையே கும்பகோணம் மண்டலம் தான் அதிக வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க.
அடுத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மதுரையில் நூற்றி தொண்ணூறு வேக்கன்சியும், திண்டுக்கல்லில் அறுபது வேக்கன்சியும், விருதுநகரில் எழுபத்தி ரெண்டு வேக்கன்சியும், மொத்தமாக முந்நூற்றி இருபத்தி ரெண்டு வேக்கன்சியானது விட்டிருக்காங்க. அடுத்ததான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி மண்டலம். திருநெல்வேலியில் நூற்றி முப்பத்தி ஒன்பது வேக்கன்சியும், நாகர்கோவிலில் நூற்றி இருபத்தி ஒன்பது வேக்கன்சியும், தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி நாலு வேக்கன்சியும், மொத்தமாக முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வேக்கன்சி திருநெல்வேலியில் விட்டிருக்காங்க. அடுத்து கோவை மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பத் நூறு வேக்கன்சியும், ஈரோட்டில் நூற்றி பத்தொம்போது வேக்கன்சியும், ஊட்டியில் அறுபத்தி ஏழு வேக்கன்சியும், திருப்பூரில் ஐம்பத்தெட்டு வேக்கன்சியும், மொத்தமாக முந்நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சியானது விட்டிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. முதலுதவி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினெட்டு மாதம் அனுபவத்துடன் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து எயிட்டீன் மந்த்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக வயது வரம்பு பொறுத்த வரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான tnstc ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று உள்ளபடி பொது பின பொது பிரிவினர் ஓசி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா இருபத்தி நாலுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக B C, M B C, D N C, S C, S T கேட்டகரியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா இருபத்தி நாலு முதல் நாற்பத்தைந்து வயது வரைக்கும் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே ஓசி கேட்டகரியில் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்ஸ் அப்படின்னா இருபத்தி நாலு வயதுலேருந்து ஐம்பது வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அதே B C, M B C, D N C, S C, S T பிரிவில் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி அப்படின்னா இருபத்தி நாலு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தவரையில் எழுத்து தேர்வு, ஓட்டுநர் தேர்வு மற்றும் நேர்காணல் நேர்காணல் அடிப்படையில் தான் தேர்வு செய்யப்படுறாங்களாம். அடுத்ததாக முக்கியமான ஒரு குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. உயரம் மற்றும் எடையை பொறுத்த வரைக்கும் மினிமமாக நீங்கள் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ எடையும் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான விண்ணப்ப கட்டணம் பொறுத்தவரையில் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு ரூபாய் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் எயிட்டீன் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியோட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ப்ளஸ் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியோடு சேர்த்து உங்களுக்கான அப் அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபீஸானது ஆன்லைன் முறையில் தான் நீங்கள் செலுத்தி ஆகணும். இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க ஒன்ஸ் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை தரவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.